அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சுரைக்காய் சாதம், பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறேன். சுரைக்காய் போட்டு பருப்பு சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து இப்போ சொல்லிடுறேன். இது வந்து பிரியாணி மாதிரி நல்லா குழவா பருப்பு சாதம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து பெரிய வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், அதை வந்து நீள நீளமாட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து அரை கிலோ சொரைக்காய். இந்த சொரைக்காய் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து 2 மீடியம் சைஸ் தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ரொம்ப இலை, பிரியாணி இலை வந்து ஒரு 2 துண்டு இதை மாதிரி 2 துண்டு வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை. அடுத்து வந்து ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நான் வந்து பட்டை லவங்க தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் இதோடு சேர்த்துருக்கேன். நாங்கள் வந்து இதோடு சேர்த்து தான் அரைக்குவோம். நான் வந்து இதோடு சேர்த்து அரைக்காதனால ஒரு 1/4 ஸ்பூன் பொடி வந்து பட்டை லவங்க தூள் பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட பொடி இல்லைன்னா முழுசாக கூட போட்டுக்கலாம். தாளிக்கும் போது பட்டை லவங்கம் 2 துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 3 லவங்கம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அடுத்து வந்து அரிசி பருப்பு வந்து பார்த்துடலாம். இப்போ அரிசி வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 3/4 கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து அளவுல சொன்னால் 150 அரிசி, 100 துவரம் பருப்பு. இப்போ இதுக்கு தண்ணி வந்து கிளாஸ் அளவுல தான் ஊற்றிக்கணும். நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி ஊற்றி ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு இதுக்கு வந்து 7 கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நான் வந்து 7 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நான் வந்து இந்த கிளாஸுக்கு தான் நான் அரிசி எடுத்தது. இந்த கிளாஸுக்கு 7 கிளாஸ் தண்ணி. இப்போ இதை எப்படி பார்க்கலாம் பாருங்க. நான் இதை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. பருப்பு அரிசி வந்து வேக வச்சு எடுத்துட்டு வச்சிருக்கேன். இப்போ இது எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சிருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து எடுத்து ஊற்றிக்கிறேன். நெய், அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கல. பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இதை நல்லா வதக்கிக்கணும் வெங்காயத்தை வந்து. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகணும். நல்லா வந்து பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
நான் வந்து காரமும் அதிகம் வந்து சேர்க்கல. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வந்து தக்காளி வந்து மல்லி புதினா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி மல்லி புதினா தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து தண்ணி வந்து 7 கிளாஸ் சேர்த்தேன்னு சொன்னேன். நான் வந்து புல்லட் அரிசி வந்து பிடி அரிசி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து 7 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. அதனால நான் வந்து 7 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து நல்லா இதெல்லாம் நல்லா வெந்து கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா சாதம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காண்டி நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்து நல்லா குறைவாக இருந்தால் தான் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டியாக இருந்தால் விரும்ப மாட்டாங்க. அதனால நான் இதில் வந்து 1 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து சொரைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சொரைக்காய் வந்து ஒரு அரை நிமிஷம் இது வந்து வதங்கினதுக்கு அப்புறம் இதில் வந்து 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து 1 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஏன்னா சொரைக்காய் வேகணும், அதுக்காண்டி. இப்போ சொரைக்காய் வந்து நல்லா வேகணும். சொரைக்காய் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. இதில் வந்து தண்ணி ஊற்றாமே நல்லா தண்ணி வந்து இது வந்து நல்லா ஊறிட்டு இருக்கு. இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இது வேகட்டும். இது வேகிறதுக்குள்ள நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம வீட்டு கபாப் மசாலா நேற்று திரிச்சோம்ல, அதில் ஒரு கபாப் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ண கபாப் மசாலா வச்சு இது கபாப் மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து 1 ஸ்பூன் கபாப் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ரொம்ப கலர் இருக்காது. நான் வந்து காஷ்மீர் வத்தல் மட்டும் தான் போட்டிருக்கேன். அது 300 கிராம் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப கலர் வந்து இருக்காது. நீங்கள் உங்களுக்கு கலர் பவுடர் கடையில் மாதிரி வேணும்னா கலர் பவுடர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு 15 நிமிஷம் இது வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சொரைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து சாதத்தை வந்து போட்டுறேன். அவ்வளோதாங்க, சுரைக்காய் பருப்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஊற வச்சிருக்க சிக்கனையும் இதில் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. பருப்பு சாதம், சிக்கன் கபாப் ரெண்டுமே ரொம்ப காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.